ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு ஏஇ ஃபைலை வந்து இம்போர்ட் பண்ணிக்கிறேன். காம்போசிஷன் வச்சுட்டு லேயர் சைஸ் வச்சுட்டு ஓகே பண்ணிக்கிறேன். இப்போது இவனை வந்து நான் காம்புக்கு மூவ் பண்ணுறேன். லேயர் லேயராக தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ இந்த லேயர் எல்லாத்தையும் செலக்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா 3Dயாக கன்வெர்ட் பண்ணுறேன். ஃபுல்லாக 3Dயாக கன்வெர்ட் பண்ணிடுறேன். இப்போது இதை வந்து என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் இதை வந்து ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா கேமரா நியூ போயிட்டு கேமரா ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே கொடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு நல்ல அப்ஜெக்ட் ஒன்று நியூவில் போயிட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா நல்ல அப்ஜெக்ட் ஒன்று ஓப்பன் ஆகிடும். நல்ல அப்ஜெக்ட்டை 3Dயாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு கேமராவுக்கு பேரண்ட்டாக மாற்றிக்கிங்க. இது ஒரு ஸ்டெப்பு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே போயிட்டு இப்போது 2 வியூஸ் வச்சிடுறேன். இப்போ வந்து இது வந்து டாப்பில் வச்சிடுறேன். கேமரா டாப்பில் வச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் மைனஸ் போட்டிங்கன்னா இந்த இது வந்து கொஞ்சம் மினிமைஸ் ஆகிடும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு ஒரு லேயராக என்ன பண்ண போகிறேன், மூவ் பண்ணி மூவ் பண்ணி பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து லேயர் 23 வந்து கொஞ்சம் வியூ வந்து டாப்பில் கொண்டு போய்க்கிறேன். மேலே எடுத்துகிட்டு போயிட்டேன். இது வந்து ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லிக் கொடுக்குறேன். ரொம்ப டெக்னிக்கலாக போகாமல் உங்களுக்கு எப்படி புரியுமோ அந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், மேலே போயிட்டேன். ஸ்கேலும் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஃபிட்டாக ப்ரீவியஸாக எப்படி இருக்குமோ அதே போல் பண்ணிக்கிறேன். இதே ஸ்டெப்பு தான் திரும்ப நெக்ஸ்ட்டு வந்து லேயர் 1 செலக்ட் பண்ணிக்கிறேன். அவனையும் வந்து மேலே கொண்டு போய்க்கிறேன். கொண்டு போயிட்டு இப்போ வந்து ஸ்கேல் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு ஸ்டெப்பு தான் திரும்ப நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ண போகிறீங்க. மேலே அழகாக கொண்டு போயிடுறீங்க. கொண்டு போனதுக்கப்புறம் ப்ரீவியஸாக எப்படி இருந்ததோ ஸ்கேலு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்கேல் பண்ணிக்கிறீங்க. இப்போது நெக்ஸ்ட்டு லேயர் 22 அவனையும் வந்து மேலே கொண்டு போய்க்கிறீங்க. மேலே கொண்டு போயிட்டு அதே போல் இதையும் வந்து ஸ்கேல் பண்ணிக்கிறீங்க. எஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்கேல் வரும். இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த ஸ்கேல் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இதே சேம் ரிப்பீட்டட் ஸ்டெப் தான். நெக்ஸ்ட் லேயரை கொண்டு போய்க்கிறோம். இப்போ வந்து ஸ்கேலில் போயிட்டு கொஞ்சம் நமக்கு ஃபிட் ஆகிற மாதிரி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஸ்கேல் பண்ணிக்கிறோம். ஸ்கேலும் பண்ணிக்கலாம், பொசிஷனும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது பாட்டமில் ஏதாச்சும் மூவ் பண்ணணும் அப்படின்னா மூவும் பண்ணிக்கலாம், நம்ம வந்து ஸ்கேலும் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தனாக்கா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் தமிழ் டியூட்டோரியல். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லேயரை வந்து நான் வந்து அதே போல் சேம் ப்ராசஸ் மேலே மூவ் பண்ணிக்கிறேன். மூவ் பண்ணிவிட்டு ஸ்கேலும் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போது லேயர் 17 இவனையும் வந்து மேலே கொண்டு போய்க்கிறேன். மேலே கொண்டு போயிட்டு எவ்வளோ வேணுமோ ஸ்கேல் பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்கள், இதை வந்து ஸ்கேலும் பண்ணணும், அதே போல் பொசிஷனும் பண்ணணும். இந்த லேயர் பார்த்தீங்கன்னா ஸ்கேல் பண்ணிட்டேன். இருந்தாலும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொசிஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் பாட்டமில் கொஞ்சம் மூவ் பண்ணிக்கங்க. இது மட்டும் இல்லை, கொஞ்சம் எல்லா லேயரும் நமக்கு வந்து ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சோ அதே போல் வீவிங் வேணும்னா கொஞ்சம் நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மில் போயிட்டு அந்த கீழே இருக்க யாரோ கிளிக் பண்ணினாலும் இப்போ ட்ரான்ஸ்ஃபார்மில் போயிட்டு நம்ம வந்து கீழே மூவ் பண்ணிக்கலாம், பொசிஷன் பண்ணிக்கலாம். அதே போல் நான் எல்லா லேயரும் செலக்ட் பண்ணி ட்ரான்ஸ்ஃபார்மில் போகிறேன். ட்ரான்ஸ்ஃபார்மில் போயிட்டு கொஞ்சம் வந்து பொசிஷன் வந்து கீழே மூவ் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு எந்தெந்த லேயர் வேணுமோ அந்தந்த லேயரை வந்து நான் வந்து பண்ணிட்டேன். ஓகே, இதுவும் வந்து கொஞ்சம் கீழே மூவ் பண்ணிக்கிட்டேன். ஓகே ஓகே, எப்படியும் வந்து கொஞ்சம் நமக்கு எப்படி வேணுமோ உங்களுக்கு பார்த்தாலே வீவிங் தெரியும், எந்த எந்த லேயரை வந்து கரெக்டாக பொசிஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன், திரும்பவும் ப்ரீவியஸ் ஸ்டெப் தான் மேலே மூவ் பண்ணிக்கிறேன். ஸ்கேல் வேணால் ஸ்கேல் பண்ணிக்கலாம், இல்லை கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க. அதே போல் இவனையும் வந்து மேலே மூவ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இவனையும் வந்து மூவ் பண்ணேன். இப்போது எல்லாத்தையும் வந்து நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெறும் அனிமேஷன் தான் பண்ண போகிறோம். நல்லுன்னு இருக்குது பார்த்தீங்களா, நல்லுல தான் நம்ம வந்து அனிமேஷன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது ஒன் வியூவாக மாற்றிக்கிட்டு ஃபிட்டு வச்சுருங்க. ஃபிட்டு வீவிங் வந்து ஃபிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக தெரியும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நல்லில் போயிட்டு நல்ல ஏரோ கிளிக் பண்ணிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்ம் வரும். ட்ரான்ஸ்ஃபார்மில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த டைம் லைனை வந்து லாஸ்ட்டில் வச்சுங்க, ஜீரோவில் வைக்காமல் லாஸ்ட்டில் வச்சுட்டு position, orientation, X, Y, Z இது எல்லாத்தையும் செக் பண்ணிங்க. அதே போல் நான் இங்கே 0 கொண்டு வந்து இப்போ 0லையும் same position, orientation, X, Y, Z இதை வந்து பண்ணிவிட்டு இப்போ இங்கே தான் வந்து நம்ம அனிமேட்டை பண்ண போகிறோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், பொசிஷனில் போனீங்கன்னா லாஸ்ட்டாக 0 0 இருக்கும். அவனை வந்து நீங்கள் ரைட்டில் எடுங்க. ரைட்டில் எடுத்தீங்கன்னா இவன் வந்து கொஞ்சம் ஜூமிங் மாதிரி ஆகுவான். ஓகே, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஷிஃப்ட்டை பிடிச்சி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும். பண்ணிவிட்டு இப்போ வந்து பொசிஷனும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது எக்ஸ் ஒய், அதாவது மேலே போகணுன்னாலும் பொசிஷன் பண்ணிக்கலாம், இல்லை கீழே வேணும்னாலும் பொசிஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பொசிஷன் பண்ணிவிட்டு ஓகே. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், எல்லா கீ ஃப்ரேமும் செலக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்மூத்தாக மூவ் ஆகிற மாதிரி பண்ண போகிறேன். அதுக்காக செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி கீ ஃப்ரேம் அசிஸ்டண்ட்டில் போயிட்டு ஈஸிஎஸ் பண்ணிக்கிறேன். ஈஸிஎஸ் பண்ண உடனே F9உம் ப்ரெஸ் பண்ணி பண்ணலாம். இது பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக வந்து அனிமேஷன் ஆகும். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது அழகாக வந்து உங்களுக்கு வந்து இந்த அனிமேஷன் வந்து நமக்கு கிடச்சிச்சு. இப்போ வந்து அந்த சன்னும் 3 அதை வந்து அந்த ஆப்ஜெக்டை நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் அனிமேட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், மறுபடியும் இந்த லேயர் 1 தான் வந்து இந்த சன்னு, அதாவது சன்னு இல்லை சன்னு தான். ஓகே, இப்போது இந்த லேயர் 1 வந்து நான் வந்து அதோட ட்ரான்ஸ்ஃபார்ம்குள்ளே போய்க்கிறேன். ட்ரான்ஸ்ஃபார்ம்குள்ளே போயிட்டு இவனை வந்து கொஞ்சம் பொசிஷன் பண்ண போகிறேன். எப்படி பொசிஷன் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இவனை 0வில் வச்சுட்டு இவனை வந்து கொஞ்சம் பொசிஷன் வந்து கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கிறேன். கொஞ்சம் தெரியாத அளவுக்கு வச்சுட்டு உள்ளேருந்து வெளியே வரா மாதிரி ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன், அப்படியே செலக்ட் பண்ணி கொஞ்சம் கீழே கொண்டு போய்க்கிறேன். ஓகே, போதும். கொண்டு போயிட்டு இந்த இவனை வந்து பொசிஷன் பண்ணிக்கிறேன். 0வில் கீ ஃப்ரேம் வச்சுட்டேன். அதே போல் லாஸ்ட்டு கொண்டு போயிட்டு கொஞ்சம் அவனை வந்து வெளியே வரா மாதிரி பண்ணுறேன். கொஞ்சம் நீங்கள் செலெக்ஷனில் அப்படியே செலக்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வரா மாதிரி ஓகே, வெளியே வச்சிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த கீ ஃப்ரேம் ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி கீ ஃப்ரேம் அசிஸ்டண்ட்டில் போயிட்டு ஈஸியஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போது இது வந்து ஸ்மூத்தாக வந்து வெளியே வரா மாதிரி. இப்போது இந்த கிராஃபில் போயிட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, அதாவது ஃபாஸ்ட்டாக இருந்து வெளியே வரணுமா இல்லை ஸ்லோவாக அப்படியே வெளியே வரணுமா, அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம் இந்த கிராஃப் எடிட்டரில்.
ஓகே, ஓரளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வர மாதிரி நான் பண்ணுறேன். லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு இழுத்து விட்டுட்டேன். இப்போது நான் வந்து நார்மல் வியூவில் வச்சு இது பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன். வாவ், சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி தான் இந்த பேரலாக்ஸ் அனிமேஷன். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.